Suresh Vet Tech. The videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility.
நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட்டாக போட்ட சைலேஜ் மினி பங்கருக்கான வீடியோவில் அதில் ஒரு சில குறைகள் இருக்கிறதா சொல்லியிருந்தேன். ஸோ அந்த குறைகள் என்னென்ன அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு சைலேஜ் மேக் பண்ணுற உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் ஒரு புரிதலை ஏற்படுத்தும் அப்படின்ற நம்பிக்கையில் உருவாக்கியிருக்கேன். ஸோ வாங்க நண்பா வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by BuyMote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில்.
நண்பா, அந்த மினி பங்கரை போடுறதுக்கு முன்னாடி நானும் பார்த்து பார்த்து தான் ஒரு விஷயங்களும் பண்ணியிருந்தேன். அதே நேரத்தில் அது வேலையோட நேரத்தை குறைக்கணும் அப்படின்றதுக்காக கீழ்ப்பகுதியில் இதே போல் ஜல்லி போட்டிருந்தேன். இந்த ஜல்லி பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் இருந்ததை ரிமூவ் பண்ணிட்டேன். அதுதான் பார்த்தீங்கன்னா அதில் குட்டாளமாக அடித்து வச்சுருக்கேன். ஸோ வந்துட்டு இப்போ தரம் வந்துட்டு மட்டமாக இருக்கிறதுனால கீழே தார்பாய் போட்டாலும் சரி, இல்லை வேறு எது போட்டாலும் சரி, எந்த ஒரு டேமேஜும் ஆகாது. ஃபஸ்ட்டில் வந்து ட்ரைன் பேப்பர் போடலான்னு ஒரு ஐடியாவில் இருந்தேன். ஏன்னு கேட்டீங்கன்னா கீழே நம்ம வந்துட்டு காங்கிரீட் பரப்பு இந்த மாதிரி வச்சிருக்கோம், ஒரு இறக்கம் கொடுத்துருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு ஜூஸ் ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்துடும். இப்போ நான் இதுக்கு இறக்கம் கொடுக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 2 டிப்பர் மண் தேவைப்படும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த இடத்துல இப்போதைக்கு நான் இறக்கம் எதுவும் தெரியல. ஏன்னா சைலேஜ் வந்துட்டு எந்த அளவுக்கு மட்டம் வருது, எந்த அளவுக்கு இறக்கம் இப்படி வருது அப்படின்றது நமக்கு தெரியாது. அதாவது சைலேஜ் வந்துட்டு நம்ம கட்டிருக்கக்கூடிய தொட்டியில் எந்த அளவுக்கு உள்நோக்கி வருது அப்படின்றது தெரியாது. ஸோ அதனால் மினி பங்கர் அப்படின்றதுனால நம்ம கரெக்டாக 30 நாள் ஓப்பன் பண்ணிட்டு போகிறோம். ஸோ அதனால் வந்துட்டு செலவு குறைக்கிற விதத்தில் இதில் வந்துட்டு செலவு பண்ணக்கூடாது அதிகமாக அப்படின்ற மாதிரி ஒரு முடிவில் இருந்தேன். இதுக்கு நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஹலோ பிளாக் கல் இருந்தது. ஸோ அந்த கல்லை பயன்படுத்தி காம்பவுண்ட் வால் கூட லிங்க் பண்ணி தான் அந்த தொட்டி கட்டியிருக்கேன். இப்போ இந்த தொட்டி வந்துட்டு நான் நேரடியாக கட்டாமல் கீழ்ப்பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா ஜல்லி மட்டம் கணக்கு பண்ணி தான் ஒரு அரை அடி உயரத்துக்கு ஜல்லி வந்துட்டு ஒரு மட்டம் கிடைச்சா தான் நமக்கு காங்கிரீட் வந்துட்டு ஹலோ பிளாக் கல் உட்காரும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் ஹலோ பிளாக் கல் பார்த்தீங்கன்னா வெடிச்சிட்டு செவுரு பொழந்துட்டு போயிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பிசிசின்னு சொல்லுவாங்க, பிளைன் சிமெண்ட் காங்கிரீட் அப்படின்ற சொல்லக்கூடிய டைப்பில் இதுக்கு வந்து நான் கீழே காங்கிரீட்டோட பரப்பு பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடிக்கு பக்கமாக ஏற்றி வச்சுருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 மூட்டை சிமெண்ட் செலவாச்சு. மற்றபடி பார்த்தீங்கன்னா சிமெண்ட், மணல், ஜல்லி எல்லாமே நம்மகிட்ட இருந்தது. இந்த மண்ணை தான் யூஸ் பண்ணியிருக்கு. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஜல்லி இருக்குது. அதுக்கு அந்தாண்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா எம்சண்ட் மண் இருக்குது. இதுதான் யூஸ் பண்ணியிருந்தது. இப்போ கூடுதலாக நம்ம எந்த பொருளுமே செலவு பண்ண கிடையாது. ஃப்யூச்சரில் வந்துட்டு வேணான்ற பட்சத்தில் இந்த ஹலோ பிளாக்கெல்லாம் தட்டி எடுத்தோம் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹலோ பிளாக்கெல்லாம் பயன்படுத்தி நம்ம வந்துட்டு காங்கிரீட் வாலுக்கு ஃபஸ்ட்டு பிசிசி டைப்பில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஹலோ பிளாக்கல் உக்கார அளவுக்கு தான் கேப் விட்டு ரெண்டு பக்கமும் ஹலோ பிளாக் கல்லை வச்சு தான் போட்டு ஏற்றினது. இப்போ வந்துட்டு பிசிசியில் தான் அந்த ஹலோ பிளாக் கல் ஸ்ட்ரக்சர் வந்துட்டு வால் உக்காந்துருக்கு. ஏன்னா ஒரு மாதத்துக்குனால அந்த ஒரு மாதத்துக்கு செவுரு நிற்கணும் இல்லையா? ஏதாவது மண் மழைக்கீழ பெஞ்சு ஈரம் உக்காது அப்படின்ற பட்சத்தில் வெடிச்சிக்கிச்சுன்னா உங்களுக்கு வாழெல்லாம் பொழந்துக்கிட்டு சைலேஜ் காற்று ஓடி போயிடும். ஸோ அதனால தான் அப்படி பிசிசியில் போட்டிருக்கேன். ஃப்யூச்சரில் போடும்போது ஆர்சிசியில் போட்டுருவோம். அதாவது உள்ளார பார்த்தீங்கன்னா கட்டு கம்பி இதெல்லாம் வச்சு முறுக்கு கம்பி எல்லாமே போட்டு நம்ம கட்டி ஒரு காலத்தை பெல்ட் எப்படி வீட்டுக்கு போடுவோமோ அதே போல் ஒரு லுக்கில் போட்டோம்னா நமக்கு காலத்துக்கும் அசராது, அது போல் கிடக்கும்.
ஸோ அதெல்லாமே கொஞ்சம் செலவு இருக்குன்றதுனால இந்த மெத்தடில் அதை ட்ரை பண்ணலை. பெரிய பங்கராக போடும்போது அதெல்லாமே எப்படி எப்படின்றத இன்னும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டீட்டெயிலாக உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இப்போ காங்கிரீட் வால் போட்ட முடிச்ச பிறகு நம்ம வந்துட்டு நார்மலாக வந்துட்டு சுவர் வந்துட்டு ஹலோ பிளாக் கல்லில் அடிக்காச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில அந்த பொக்கை பிசுறு இந்த மாதிரிலாம் பிசுறு தூள் எல்லாம் இருக்கும். அந்த தூள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு தார்ப்பாய் டேமேஜ் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக இதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சாக்கு, தீவன சாக்கு இந்த மாதிரி சாக்கு இருக்கு இல்லையா, அந்த சாக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாக கிழிச்சு கிழிச்சு மூட்டி தொங்க விட்ருக்கேன். இது வந்துட்டு சாக்கு காற்றுல பறக்கக்கூடாதுன்றதுக்காக அங்கங்கேயும் பார்த்தீங்கன்னா வாசல் போட்டு ஸ்க்ரூ பண்ணியிருப்பேன். கீழ்ப்பகுதியில் வந்துட்டு பறக்கக்கூடாதுன்றதுக்காக லேசாக தையல் மட்டும் ஓட்டி வச்சுருப்பேன். அப்படியே ஊசியில் வந்துட்டு ஒரு ஸ்டிச் பண்ண மாதிரி ஒரு தையல் மட்டும் ஓட்டி வச்சுருப்பேன். மற்றபடி எதுவும் கிடையாது. இந்த பகுதி ஒட்டின மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தார்ப்பை வந்துட்டு இது இப்படி அணைஞ்ச மாதிரி செவுத்துல இந்த சாக்கு கூட லிங்க் ஆன மாதிரி இருக்கும். நமக்கு கொட்டை கொட்டை வந்துட்டு கீழ்ப்பகுதி வந்து அமுக்க அமுக்க உங்களுக்கு படுதை எங்கேயுமே பறக்காது, ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எல்லாமே கரெக்டாக தான் செஞ்சேன். அதனால் ஒரு சில தப்புகளை பார்த்து பார்த்து செஞ்சுமே பண்ணியிருந்தேன். நான் வந்துட்டு வெயில் காலத்தில் போட்டிருந்தேன், அதாவது ஏப்ரல் மாதம் போட்டிருந்தேன். இதில் வந்துட்டு மழை பெய்யறது அந்தளவுக்கு இருக்காது அப்படின்றதுனால ஒரு நம்பிக்கையில் சரி போகணும்னு சொல்லிட்டு ஹைட்டே தான் போட்டிருந்தேன். ஆனால் அந்த நேரத்தில் நம்ம போட்டதுமே பார்த்தீங்கன்னா அடுத்த 2 ஒரு நாள்லேயே மழை வந்துருச்சு. ஆனால் தண்ணி பெருசாக எந்த அளவுக்கும் கிளம்பல, சும்மா அப்படியே லேசாக செலவாக தான் வந்துச்சு. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு படுதா தார்பாய் போட்ட அப்பயே பார்த்தீங்கன்னா நம்ம கீழே பார்த்தீங்கன்னா கரை ஊற்றுல கரை உருட்டியிருக்கோம். கரை உருட்டி அதுக்கு மேலே ஹலோ பிளாக்கில் வச்சுருக்கோம். ஏன்னா வரக்கூடிய தண்ணி இந்த இடத்துல தடுத்துக்கும் அப்படின்றதுக்காக. கரப்பை கொஞ்சம் அமுங்கிடுச்சு, கரை உயரமாக இருந்தது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வரக்கூடிய தண்ணி வந்த வேகத்தில் குத்தி இப்படி வெளியில் வந்துடும் அப்படின்றத வச்சோம். சரி, முன்பகுதியில் கரை இருக்கிறதுனால அந்த தண்ணி அப்படியே ஸ்டோர் ஆகிட்டு நிற்கிது. அது நின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் நம்ம ரிமூவ் பண்ணுறப்ப பண்ணிக்கலாம். என்ன அதுங்காட்டி இந்த தவளை கொஞ்சம் வைக்கும், அதை அச்சா வச்சுட்டு போய் பார்த்துக்கலாம். இப்போ தார்பாய் பார்த்தீங்கன்னா இந்த செவுத்து ஒட்டனாப்பில் பார்த்தீங்கன்னா 20 அடி நீளத்துக்கு வாங்கியிருந்தேன். 20க்கு 12 அப்படின்ற சைஸில் வாங்கியிருந்தேன். வாங்கி ரெண்டாக கிழிச்சு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட் அப்படின்ற மாதிரி தார்பாய் ரெண்டாக யூஸ் பண்ண தொடங்கிட்டேன். அந்த 20க்கு 12 சைஸ் தார்பாய் வந்துட்டு 1000 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். ஸோ இந்தாண்ட ஒரு 500 ரூபாய் செலவு, அந்தாண்ட ஒரு 500 ரூபாய் செலவு. அதாவது சாக்குக்கு மேல் பகுதியில் லேயர் கவர் பண்ணுறதுக்காக நான் அப்பயும் யோசித்தேன், சாக்கே டேரெக்டாக வச்சு அப்படியே யூஸ் பண்ணிடலாமான்ற மாதிரி யோசித்தேன். இப்போ இங்கே தெரியக்கூடிய மைனர் கேப்பு, அதே போல் இங்கே பொத்தல் பொத்தலாக ஜல்லடை போல் இருக்கக்கூடிய கேப்பு, ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் போகும்போது சைலேஜை பாதிக்குமா அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. ஏன்னா நம்ம பங்கரில் போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த மினி சாம்பிள் போடும்போது தொட்டியில் இந்த மாதிரி மெத்தடில் தான் போட்டிருந்தோம். அதே போல் சாக்கு போட்ட மெத்தடில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ரெயின் பேப்பர் இதெல்லாம் வச்சு போட்டதுனால சைலேஜ் நல்லா வந்துருந்தது. ஸோ அதை வந்துட்டு டேரெக்டாக போடும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸ் எல்லாமே சைலேஜ் பாதிக்குமா, ஏன்னா அது உள்ளதையும் காற்றோட்டம் ரொட்டேஷன் ஆகும், ஸோ பாதிக்குமா அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு சந்தேகம்லாம் இருந்தது. ஸோ அதை வந்துட்டு என்ன அப்படின்றத ஃப்யூச்சரில் அதுக்கு மினி சாம்பிள்ஸை இன்னும் கொஞ்சம் போட்டு பார்த்துருவோம். இன்னும் கொஞ்சம் ஐடியா தேவைப்படுது. நம்ம வந்துட்டு ஒரு போதுமான ஐடியா இருக்குன்ற பட்சத்தில் நம்ம வந்துட்டு எந்த வேணுமாலும் துணிஞ்சு செய்யலாம். அதே நேரத்தில் சாம்பிள் எல்லாம் மேலே நல்லபடியாக போட்டு முடித்தாலுமே க்ளோஸ் பண்ணுறதுல எனக்கு பல வித சிரமங்கள் இருந்தது. அதே நேரத்தில் இப்போ சைலேஜில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் மண்ணை கொட்டி தான் வச்சு அமுக்குவாங்க. இப்போ நான் மண்ணை கொட்டலான்னு பார்க்கும்போது அந்தாண்ட சைலேஜ் வந்துட்டு ஒரு 5 அடி நீளம் தான் இருந்தது. ஸோ 5 அடின்னு கூட சொல்ல முடியாது, ஒரு 3 அடி 4 அடி நீளம் தான் மேலே வந்துட்டு அகலம் இருந்தது.
கீழே பார்த்தீங்கன்னா அந்த இறக்கம் இருக்குது இல்லைங்களா, அந்த இறக்கம் வந்துட்டு நல்லா ஒய்டாக கொடுக்கணும். இப்போ வந்துட்டு நான் இறக்கம் வந்துட்டு ஸ்லோப்பு கம்மியாக கொடுத்துருக்கேன், இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொடுக்கணும். ஏன்னு கேட்கும்போது மண் கொட்ட கொட்ட எல்லாம் கீழே சரிஞ்சு தான் வரும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த இறக்கம் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் உயரமாக நீண்டு கொடுக்கணும். நீட்டமாக கொடுத்தோம்னா மண் கொட்டுற பரப்புக்கு அதுக்கு கொஞ்சம் அப்படியே இறக்கம் நல்லாயிருக்கும், மண் சரியாமல் நல்லாயிருக்கும். மேல் பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா மண்ணை கொட்டலாம் நல்லாயிருக்கும். நான் வேலையை சுலபப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இப்போதைக்கு இப்படி முடிச்சிருக்கேன். ஆனால் ஃப்யூச்சரில் போடும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரெயின் பேப்பர் எங்கேயா உப்பிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். இந்த ரெயின் பேப்பர் பார்த்தீங்கன்னா மழை தண்ணி வந்துட்டு செவுத்தோட சேரும் அப்படி வலிஞ்சு வந்துடக்கூடாது. வலிஞ்சு வந்தால் நமக்கு வந்துட்டு சைலேஜ் கூட மிக்ஸ் ஆகிடும் அப்படின்றதுனால நான் வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி நம்ம வந்துட்டு செவுத்துக்கு வெளிப்பகுதியில் வரைக்கும் கனெக்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் மினி சாம்பிள் போட்டுவிட்டு கரெக்டாக உள்பகுதியில் மட்டும்தான் நமக்கு வந்துட்டு வச்சு ஏர் லாக் ஆகிற மாதிரி கண்ட்ரோல் பண்ணி பார்க்கணும், செக் பண்ணி பார்க்கணும். இதில் வந்துட்டு நிறைய டெக்னிக்கல் இஷ்யூவாக தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. இந்த தார்ப்பையை மடக்கி நம்ம மட்டம் கட்டுறதுக்கே எனக்கு ஒரு போதுமான நேரம் இது எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. காற்று வேறு அந்த நேரத்தில் அடிச்சிட்டு இருக்கிறதுனால தார்ப்பையை மட்டம் கட்டவே முடியல. இதுவே தூக்கி தூக்கி விசிறிட்டு பயங்கரமாக ராவடி ஆயிடுச்சு. இந்த மாதம் உங்களுக்கே தெரியும் காற்று எப்படி அடிக்கின்றதில் ஏப்ரலில். அப்புறமா ஒரு வழியாக மட்டம் கட்டியாச்சு. இது பார்த்தீங்கன்னா அந்த செவுத்துக்கு உள்பகுதியிலேருந்து வந்து இந்த செவுத்துக்கு உள்பகுதியில் வச்சுருந்த தார்ப்பையும் தூக்கி லெஃப்ட் ரைட் ரெண்டையும் தூக்கி மடக்கி போட்டு மேலேருந்து ஒரு தார்ப்பையை மூடி கொண்டு வந்துட்டேன். ஸோ ஃப்யூச்சரில் போடும்போது இந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்காக என்ன பண்ணலாம்னா, இதில் வந்துட்டு மேல் பகுதியில் வந்துட்டு மண்ணை கொட்டி மூடி வச்சு எப்படி சைலேஜ் வருதுன்றதை ஒன்று செக் பண்ணி பார்த்துருவோம். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா வெறும் கல்லை மட்டுமே தூக்கி டைல்ஸ் கல் இந்த மாதிரி ஏதோ ஒரு கல்லை தூக்கி வச்சு அடுக்கி எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். இந்த மாதிரி வேலையை குறைக்கிற விதமாக மேலே என்னென்ன செஞ்சு நம்ம வேலையை குறைக்க முடியும். அதாவது மண் போகிறன்ற பட்சத்தில் அது வேலை அதிகம். ஸோ அதை வேலையை குறைக்கிற விதத்தில் நம்ம என்னென்ன செஞ்சு பார்க்கலாம் அப்படின்றது அது ஒரு ஐடியாவுக்கு வந்திருக்கேன். அடுத்து மினி சம்பளம் அதை வச்சு தான் போட போகிறேன். அப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு ரெயின் பேப்பர் பார்த்திங்கன்னா அந்த செவுத்துக்கு மேல் பகுதியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் இறக்கி வச்சுருப்பேன். இங்கேயும் பாருங்கள் கல் வச்சுருப்பேன். அதாவது மழை தண்ணி இந்த செவுத்துக்கு வெளியில் இப்படி உள்ளார வராத மாரி வச்சுருப்பேன். இப்போ ஃப்யூச்சரில் போடக்கூடிய பங்கரில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த செவுருனா அந்த செவுத்துல ஒட்டின மாரி அந்தாண்ட செவுத்துக்கும் ஒட்டின மாதிரி எடைப்பட்ட பகுதியில் தான் சைலேஜ். ஸோ அந்த பகுதியில் மட்டும்தான் படுதா போடணும். மண்ணை போடுறதுனால கல் போடுறதுனால எல்லாம் அதில் தான் போட்டு கணக்கு பண்ணணும். இந்த செவுத்துக்கு வந்துட்டு மேல் பகுதியில் ஒரு கூரை மாரி அமைச்சிட்டா மழை தண்ணி டேரெக்டாக இப்படி வர தண்ணி கீழே வெளியில் போயிடும். ஸோ நமக்கு வந்துட்டு சைலேஜுக்கு உள்ளே வர்றதுக்கு வழி இல்லாமல் போயிடும். அதே நேரத்தில் அந்த இறக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு முளை வித்தியாசப்படுத்துகிற மாதிரி வைக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் ஜூஸும் உள்ளார நிற்காது, நமக்கு எந்தவித பிரச்சனையும் இருக்காது. ஸோ இது எல்லாமே ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நிறையா சந்தேகங்கள் தேவைப்படுது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சைலேஜ் போட்டு அடுத்து ஒரு ரெண்டாவது நாள் இந்த வந்துட்டு ஒரே நாளில் சைலேஜ் பங்கரில் போட்டு முடிக்கல, 3 நாள் ஆயிடுச்சு. ஏன்னா இது வந்துட்டு நார்மல் சாஃப் கட்டரில் வெட்டுறதுனால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அது இல்லாமல் நம்ம கொண்டு வர தூரமும் கொஞ்சம் அதிகம். இதில் வந்துட்டு வண்டி போகிறதுக்கு வழி இல்லை, டிராக்டர் ஒரு வரப்புக்கு ஒரு வரப்புக்கு இடையில நம்ம நடந்து தான் தூக்கிட்டு வர மாதிரி இருந்தது. அதனால் சைலேஜ் தூக்கிட்டு வரதுக்கான டைம் இதெல்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 2.75 நாள் ஆயிடுச்சு.
ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மொதல் நாள் போட்ட சாம்பிளே பார்த்தீங்கன்னா மூட்டை பிடிச்சி ஏறுறதுக்காக லேட்டர் மேலாம் யூஸ் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணாவது நாளே அந்த ஃபர்மெண்டேஷன் சொல்லக்கூடிய நிலைக்கு வந்துருந்தது. ஸோ அது எல்லாமே ஃபியூச்சரில் வரக்கூடிய வீடியோஸில் ஒரு சைலேஜ் வந்துட்டு ஃபர்மெண்டேஷன் ஆகணும் அப்படின்னா எவ்வளோ நாள் டைம் எடுக்குது, அதாவது 30 நாள், 29 நாள், 28 நாள் அப்படின்ற ஒவ்வொரு டைம் அடிப்படையிலையும் அதை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிது. ஸோ எவ்வளோ நாளைக்கு பிறகு தான் நமக்கு பர்மெண்டேஷன் நல்லா கிடைக்குது அப்படின்றத தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா ஒரு அர்ஜென்ட்டு இப்போ உதாரணத்துக்கு 30 நாளில் தான் பயன்படுத்தணும் அப்படின்ற சைலேஜை உதாரணத்துக்கு நமக்கு 10 நாள்லேயே பர்மெண்டேஷன் ரிசல்ட் தெரியுது அப்படின்னா நம்ம 10 நாளில் கூட பயன்படுத்த முடியும். ஸோ இப்படி எல்லாமே நமக்கு நிறைய ஐடியாஸ் தேவைப்படுது. ஸோ அது எல்லாமே ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா மினி பங்கராக இருக்குது. நமக்கு கையோட பாருங்கள் தொட்டி கூடுதலாக இருக்குது. ஸோ இந்த தொட்டிகளை எல்லாமே போட்டு ஒரு மினி பங்கராகவே போட்டுருவோம். மினி பங்கர்னு சொல்லலாம். போட்டு அதோட ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றத அதையும் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அதே நேரத்தில் இப்போ போட்டுக்கக்கூடிய சைலேஜ் வந்துட்டு எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றத ஃபியூச்சரில் அடுத்த ஒரு கரெக்டாக 30 நாளில் வந்துட்டு இந்த சைலேஜ் போட்டதுலேருந்து 30 நாளில் உங்களுக்கு இதுக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா A to Z டீட்டெயிலோட திரும்ப உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் இந்த சைலேஜுக்கான ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நான் பண்ணியிருக்கக்கூடிய தப்புகளுக்கு அது சைலேஜுக்கான ரிசல்ட்டும் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்றது ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கும் ஒரு புது விதமான அனுபவமாக இருக்கும், உங்களுக்கு ஒரு புது விதமான அனுபவம் இருக்கும். நான் வந்துட்டு ட்ரை பண்ணி கற்றுக்கிறேன், நீங்கள் வந்துட்டு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ இந்த தகவலை நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுனா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபியூச்சர் அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.